Good morning to all. இது tamilmedium students YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா TNSET exam எழுதிய தேர்வாளருக்கு அத்தனை பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா கிளைம் பண்ணி சொல்லி ஒரு டிஆர்பி போர்டில் வந்து குறுஞ்செய்தி வந்து அமுச்சு விட்ருப்பாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறுஞ்செய்தியில் டென்டேட்டிவ் கீ ஆன்சர் ப்ளஸ் வந்து மாஸ்டர் கொஷின்ஸ் பேப்பர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியே கொடுத்துருப்பாங்க. இன்று காலை டிஆர்பி போர்டுடைய அஃபிஷியல் வெப்சைட் வந்து செக் பண்ணும்போது ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் நம்ம எழுதிய TNSET எக்ஸாமுக்கு உண்டான டென்டேட்டிவ் கீ ஆன்சர் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு இங்கே கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். இந்த டேப்பில் தான் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக சொல்லியிருப்பாங்க. ஸ்டெப் நம்பர் 1லேருந்து ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க click here for tentative key அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நான் ஆல்ரெடி வந்து கிளிக் பண்ணியிருக்கனால ஜஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டேப் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கொஷின்ஸ் பேப்பர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மாஸ்டர் கொஷின்ஸ் பேப்பருங்கிறது original questions paper, paper 1 and subject வைஸாக பேப்பர் 2 வந்து கொடுத்துருப்பாங்க. அதனுடைய டென்டேட்டிவ் கீ ஆன்சர் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மாஸ்டர் கொஷின்ஸ் பேப்பர் வந்து டவுன்லோட் பண்ணணும். ப்ளஸ் வந்து கீ ஆன்சர் வந்து தனியாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சார் நம்மளுடைய ஒரிஜினல் கொஷின்ஸ் பேப்பர் வந்து எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஒரிஜினல் கொஷின்ஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க. கிளிக் here அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா மேலேயே. ஜஸ்ட் வந்து ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டேப் வந்து ஓப்பன் ஆகும். இந்த டேப்பில் இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர். ஜஸ்ட் வந்து உங்களுடைய டிஎன் செட்டோடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, நெக்ஸ்ட்டு எந்த டேட்டில் வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து எழுதுனீங்க அப்படின்னு சொல்லி அந்த டேட் வந்து கரெக்டாக என்ட்ரி பண்ணுங்கள். அந்த டேட் வந்து என்ட்ரி பண்ண பின்னாடி பேட்ச் வரும். அதாவது மார்னிங் பேட்சா ஈவினிங் பேட்சா அப்படின்னு வரும். ஓகேங்களா? அது கிளிக் பண்ண பின்னாடி இங்கே கொடுக்கப்பட்ட இந்த நம்பரோ இல்லை எழுத்துக்களோ வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு இங்கே சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்சர் கொஷின்ஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம எக்ஸாம் எழுதும்போது நம்ம எழுதியிருப்போம் இல்லையா, ஸோ அதனுடைய கொஷின்ஸ் பேப்பர் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணணும். ஸோ மறந்துடாதீங்க, டிஆர்பி போர்டில் அஃபிஷியலாகவே கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் வந்து இங்கே டென்டேட்டிவ் கீ ஆன்சர் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி டேப் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே வந்து கிளிக் ஏ டென்டேட்டிவ் கீ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். உங்கள் சப்ஜெக்ட் எதுவோ பேப்பர் 1 பேப்பர் 2 அது மார்னிங் செக்ஷனாக ஈவினிங் செக்ஷனாக பார்த்து டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய ஒரிஜினல் கொஷின்ஸ் பேப்பர், நீங்கள் எழுதிய கொஷின்ஸ் பேப்பர் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு இங்கே ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டேப் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல registration number, date of birth, எந்த டேட்டில் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுனீங்க, ப்ளஸ் வந்து அது மார்னிங் பேட்சா ஈவினிங் பேட்சா செக்ஷன் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? அதை டைப் பண்ணிவிட்டு இங்கே கொடுக்கப்பட்ட லெட்டர்ஸ் வந்து இங்கே டைப் பண்ணி சப்மிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாஸ்டர் கொஷின்ஸ் பேப்பரோட கம்பேர் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் விசாரித்த வரைக்கும் சில கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து ராங்காக இருக்குது அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சில கொஷின்ஸ் வந்து கொஷினே வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு மார்க்கும் வந்து முக்கியமானது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் வைஸாக உங்களுக்கு நிறைய பேர் வந்து உங்களுக்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிசிக்ஸில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்கலாம், மேத்தமெட்டிக்ஸில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். ஏதாவது கொஷின்ஸ் வந்து டிஸ்கஷன் பண்ணி ஏதாவது தப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அத்தனை பேருமே வந்து கிளைம் பண்ணுங்கள். ஏன்னா more the number of students வந்து கிளைம் பண்ணும் போது தான் அந்த கொஷின்ஸ் வந்து ஓ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் செக் பண்ணி பார்ப்பாங்க. Less the number of students வந்து கிளிக் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? எப்படி இருந்தாலும் அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. More the number of students வந்து கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டவுட் வந்து வரலாம் இல்லையா? ஸோ அதுக்காக நான் சொல்ல வந்தேன். ஸோ இன்று காலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி டிஆர்பி போர்டு அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா TNSET எக்ஸாமுக்கு உண்டான கீ ஆன்சர் வந்து டென்டேட்டிவ் கீ ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் மிக விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கீ ஆன்சர் வந்து அவங்க கொடுப்பாங்க. அந்த ஒரிஜினல் கீ ஆன்சர் வந்த பின்னாடி நமக்கு TNSET எக்ஸாமுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு சர்டிஃபிகேட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.